ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னிடம் மிக முக்கியமான விஷயத்தை கூறவே உன் அப்பா நான் இங்கு வந்திருக்கின்றேன் தங்கமே. இப்பொழுது உன்னுடைய துணை உன்னை நினைத்து கொண்டு இருக்கின்ற பொழுது நேற்று இரவு அவருக்கே தெரியாமல் துடிதுடித்து கொண்டு இருக்கின்றார். நேற்று இரவு அவருக்கு என்ன நடந்தது என்று கூட தெரியாமல் உன்னுடைய ஞாபகத்தினால் மிகவும் வலியில் துடித்து கொண்டு இருக்கின்றார். அவருடைய மனம் எப்பொழுதும் மாறும் நிலையில்தான் உள்ளது. இப்பொழுது முழுமையாக மாறி விட்டதால் உன்னை பற்றிய நினைவுகள் அதிகமாக உள்ளது. அதனால் எப்பொழுது உன்னை பார்க்க வேண்டும், எப்பொழுது உன்னோடு பேச வேண்டும் என்ற என்ற உன்னுடைய ஞாபகத்தினால் அவர் நேற்று துடிதுடித்து விட்டார் தங்கமே. இப்பொழுது அவர் உன்னை பார்க்கவும் வரப்போகின்றார். அவர் இப்படி ஈடுபடுவதால் உன்னுடைய கண்களிலும் கண்ணீர் வருகின்றது எனக்கு நன்றாகவே தெரியும். நிச்சயம் நீயும் உன்னுடைய துணையும் ஒன்றாகத்தான் இருக்க போகின்றீர்கள். நான் என் பக்தர்களின் பிடியில் தான் இருக்கின்றேன். அவர்கள் பக்கத்திலேயே நான் நிற்கின்றேன். எப்பொழுதும் அவர்களுடைய அன்பை தாகத்துடன் உன் அப்பன் நான் நாடுகின்றேன். துன்பத்தில் அவர்கள் கூப்பிடும்போது நான் ஓடி வருகிறேன் தங்கமே. உனக்கு என்ன துன்பம் வந்தாலும் இந்த அப்பாவை நினைத்துக்கொள். அனைத்தும் உனக்கு சரியாகி விடும். நான் உன் அருகிலேயே இருந்து அனைத்துமே நான் உனக்கு செய்து தருகின்றேன். நான் இருக்கையில் நீ ஏன் தங்கமே பயம் கொள்கின்றாய்? வாழ்க்கை என்றால் போராட்டங்கள் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் நீ தாண்டி வந்துதான் ஆக வேண்டும். அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கையை உனக்கு பிடித்த மாதிரி நீ அமைத்து கொள்ள முடியும். நான் இருக்கின்றேன், உனக்காக அனைத்தையும் நான் சரி செய்து கொடுக்கின்றேன். என்மேல் நம்பிக்கை மட்டும் வைத்து செயல்படு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.